புதுச்சேரி புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி கடற்கரை சாலையை நேரில் பார்வையிட்டு சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்குவதை தடுக்கும் வகையில் கூடுதல் காவல்துறையினரை பணியில் ஈடுபடுத்த உத்தரவிட்டார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரி கடல் வழக்கத்திற்கு மாறாக கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் போலீசார் கடற்கரையில் சுற்றுலா பயணிகளை இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை செய்து வருகின்றனர். ஆனால் போலீசாரின் எச்சரிக்கையை மீறி ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகள் ஆர்வ மிகுதியில் கடலில் இறங்கி செல்ஃபி எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு திடீரென ஆய்வு செய்ய வந்த முதலமைச்சர் ரங்கசாமி கடல் சீற்றத்தை பார்வையிட்டார். மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்காதவாறு கூடுதல் காவல்துறையினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தவும், தேவைப்பட்டால் கடற்கரை சாலையை முழுவதுமாக மூடவும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கடற்கரை சாலையில் கட்டப்பட்டு வரும் தற்காலிக ஆளுநர் மாளிகையை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி அங்கு நடைபெறும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார்.
வாங்க வாங்க வாங்க. பார்த்துக்கிறீங்களா? எப்படி இருக்குது?
மேலும் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது மட்டுமின்றி மழையால் கட்டிடங்கள் பாதிக்காதவாறு நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தினார்.
ரஃபா இருக்குதா? ஆ, இப்படி இப்படி இருக்கும்.
ஆ, இங்க மட்டும் அதான் அங்கெல்லாம் அலோவ் பண்ணல.
சரி, ஏன்னா அவங்க என்ஜாய் பண்ண வருவாங்க சார்.
சரி சரி
இந்த வெதரையும் அந்த கடல் இதையும் என்ஜாய் பண்ண வருவாங்க.
சரி சரி.
அதுதான் பார்த்து.
ஒரு போட்டோ.
இந்த ஹோட்டல் நல்லா போகுதா? இந்த ஹோட்டல்லாம்
அதெல்லாம் நல்லா போகுதுங்க, சூப்பரா போகுது.
சாப்பாடு இதெல்லாம் உண்டு.
வெட்டியா விடுங்க.
ஓ, அது வச்சுருக்கேனா? Right.
Yeah, waves are very beautiful, dangerous also.
Normally no culture, those who are culture,
Yes, sir. So even I'm involved. Even though I'm today, I asked that
ஆமா, ரொம்ப ரஃபா தான் இருக்குது.
ஆமா, ரஃபா இருக்குது.
நல்லா ரஃப். அதை பார்க்கும்போது தெரியல.
ஆமா, அதான் அலோவ் பண்ணல.